வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஒரு இருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படின்னு நம்ம ட்ராவல் பண்ணி வந்து பஸ்ஸிலே வந்தீங்கன்னா கூட நம்ம நல்ல மாடுகளாக வாங்குறதுக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு நம்ம வந்துடுவோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கௌதம் அண்ணா எடுத்த மாடுகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மாடுகளும் நிற்கிறாங்க, அவங்க வாங்கின கஸ்டமர்ஸும் அப்படியே நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய கனவுகளோட வந்து மாடுகள் வாங்க வராங்க. எந்த மாடுகளை வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு தெரியாது. ஒரு சிலர் வந்து நல்லா அனுபவபூர்வமாக வந்து வாங்குறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் வியாபாரிகள் வந்து இவங்களுக்கு தெரியுறதுனால நல்ல மாடுகளாக பார்த்து தேர்ச்சி பண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது நம்ம ஈரோடு மாவட்டத்தில் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டிலே நல்ல பிரம்மாண்டமான ரொம்ப பெரிய டாப் குவாலிட்டியாக ரொம்ப ஹெவி சைஸான மாடுகள், நல்ல ஜெர்சி ஹெச்எஃப் அப்படிங்கிற மாதிரி எல்லா மாதிரி மாடுகளும் இங்கே வந்து நிறையவே வருது. நீங்கள் மாடுகளை பார்த்தீங்கனாலே தெரியும், நம்பர் ஒன் குவாலிட்டியாகவும் இருக்கும், நம்ம வித்தியாசமான சைஸாகவுமே இருக்கும். இந்த மாடுகள் எல்லாமே மொத்தமாக கட்டி, அதாவது விற்பனைக்காக எடுத்த மாடுகள் இல்லை, விற்பனை முடிந்து இவங்க வாங்கி கட்டியிருக்கிற மாடுகள். மாடுகளை ஒவ்வொன்றும் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு பெருவட்டான நல்ல ஒரு சைஸாக நல்ல ஒரு ஹெவி இதாகவே தான் இருக்குது. மாடுகள் வந்து பார்க்கையில வந்து ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒவ்வொரு விலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்து எடுக்கிறாங்க. எந்த மாடுகளை வந்து எப்படி பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அண்ணனே வந்து நமக்கு பார்த்து வாங்கி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில வந்து ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாகவே சந்தை தான். இப்போ நம்ம அந்த சைடு தான் போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை வந்து திடீர் திடீர் பொஞ்சிருக்கு. அதனால வந்து சந்தையில வந்து
வேலூர் காட்பாடி வேலூருங்க. வெயில் அதிகம் தான் இருந்தாலும் அண்ணா ஃபார்ம் வந்து சூப்பரா மெயின்டைன் பண்றாரு.
கூலிங்கா மெயின்டைன்
ஆ, நம்ம டிரைவர் தான் போனாங்க. ஆனா அவர்
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டு மாடு, நாட்டு மாட்டுலேயே கொஞ்சம் கிராஸ் டைப்புன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு வாங்குறவங்களுமே வந்து நிறைய மாடு வந்து வாங்க முடியாது. ஆனால் ஒரு மாடு ரெண்டு மாடு வாங்கினாலும் நல்ல மாடுகளாக பார்த்து வாங்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ளார போயிட்டு இருக்கோம். செவலை மாடு, சுத்த கருப்பு மாடு, வெயிலுக்கு தாங்குற மாடுகள் எல்லாமே இங்கே வந்து நிறையவே இருக்கும். மாடுகள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்து கண்டிப்பான முறையில் வரலாம்.
நம்ம சந்தையை பொறுத்தவரை மக்கள்கள் வந்து அப்புறம் எல்லாருமே நிறைய வாங்குறவங்களா தான் இருப்பாங்க. மாடுகளையும் சரி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக சைஸாக மொத்த மொத்த மாடுகளாக வந்து வாங்குறவங்கெல்லாம் நிறைய நண்பர்கள் வந்து மொத்தமாக வாங்க வந்திருக்காங்க. ஒவ்வொரு மாடுகளும் ஒவ்வொரு சைஸ்லையும் வித்தியாசத்துலையும் மொத்தமாக அமைஞ்சிருக்கு பாருங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்து வாங்கி கொடுக்குற மாடுகள் தான் இந்த மாடுகள்லாம். இந்த வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அங்கே ஒரு செட் ஆஃப் மக்கள் அப்படியே நின்று மாடுகள் வாங்கி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாட்டு மாடுல கிராஸ் பிரீடு. இது செவலை.